வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 3 விஷயம் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து முடிவுக்கு வந்ததுங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ரொம்ப ஒரு ப்ரீஃபாக தான் பார்க்க போகிறோம். அடுத்தது இது முடிவுக்கு வந்ததுனால இப்போ IPL வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு வாரம் சஸ்பெண்டட்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து எப்போ திருப்பி ஆரம்பிப்போம் ஷெடியூலு, எப்படி விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா பிளேயர்ஸ்லாம் வேறு ஊருக்கு போயிருப்பாங்க, அவங்க வருவாங்களா, அது எப்போ ஆரம்பிக்கும், எப்போ முடியும், அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது ரோஹித் சர்மா வந்து டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஒன்லி ODI மட்டும் தான் விளையாடுவார். அதே மாதிரி KOHLIயும் வந்து நானும் ரிட்டையர் ஆகலான்னு விருப்பத்தை BCCI சொல்லியிருக்கிறாரு. அதனால் அது வந்து அவரும் போயிட்டாருன்னா இப்போ யார் விளையாட போகிறா? ஏன்னா அதுக்கப்புறம் வந்து யார் யார் பிளேயர்ஸ் இருக்காங்க, ஒன்று அது மாதிரி அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பிளேயர்ஸ் இல்லையே அப்படின்னு 3 ஃபார்மேட்லேயும் விளையாடுற மாதிரி இல்லையே, என்ன பண்ண போகிறாங்க? அது 3 பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் சிந்தூருங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஒரு வழியாக முடிவுக்கு வந்துருச்சு. நேற்றோட வந்து நேற்று ஒரு 5 மணிலேருந்து வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. போரை வந்து ஸ்டாப் பண்ணி 2 கண்ட்ரியும் வந்து பேசி ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் திருப்பி வந்து அந்த எல்லையில் வந்து காஷ்மீர் கிட்ட வந்து கொஞ்சம் அவங்க தாக்குதல்லாம் பண்ணாங்க. ஆனால் உடனே நம்ம மிலிட்ரி வந்து அதை ஃபுல்லாக முறியடிச்சிச்சு. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடுச்சு ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது வந்து நம்ம பண்ணது வந்து நம்ம நார்மலாக அட்டாக் பண்ணது எதனாலன்னா, ஒரு அப்பாவிங்களை போய் அநியாயமாக கொன்னாங்க, டெரரிஸ்டோட வேலைன்னு தெரிஞ்சு அந்த டெரரிஸ்ட்டு தான் அட்டாக் பண்ணி அவங்கள அழிக்கணும்னு மட்டுமே நோக்கத்தோடு நம்ம போய் அதிரடியாக பிளான் பண்ணி என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி போய் நம்ம அதிரடியாக இறங்கி அந்த டெரரிஸ்ட் முகாமை மட்டும் அழிச்சோம். ஸோ வேறு எதுவுமே நம்ம டச் பண்ணல, யாருக்கும் எதுவும் பண்ணல. ஆனால் அவங்க பாருங்கள், டெரரிஸ்ட்டை அட்டாக் பண்ணோன்னு சொல்லிட்டு வந்து நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்து அப்பாவி பொதுமக்கள் மேலேயும் நம்ம மிலிட்ரி பேஸ் மேலே அதெல்லாம் அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அநியாயம் பண்ணாங்க. அது பொறுக்க முடியாமல் தான் நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து முப்படைகளும் வந்து ஃபுல்லாக கிளம்பி ஃபோர்ஸ் அனுப்பி அவங்க ஒரு வழி பண்ணிட்டோம்னு வச்சுங்க. இன்னும் கொஞ்சம் பண்ணாமல் இருந்தோம்னா ஃபுல் பாகிஸ்தானே வந்து ஃபுல்லாக போயிருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாக அடி வாங்கி ஃபுல்லாக பாகிஸ்தான் இல்லாத அளவுக்கு போயிருக்கும். அந்த அளவு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருப்போம். ஆனால் இப்போயே நல்லா பயந்து நல்ல ஒரு பாடம் கற்றுட்டாங்க. நம்ம வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாதுங்க. முன்னெல்லாம் வந்து இந்த அளவு அதிரடி இறங்க மாட்டோம். ஆனால் நம்ம மக்களை நம்மகிட்ட தேவையில்லாமல் நம்மளும் பொறுமையை காத்துட்டே வந்து அந்த பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஒன்றும் பண்ணல, இந்தியா ஒன்றும் பண்ணாது பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன வந்தால் கூட பிடிச்சா கூட நம்ம என்ன இதுதான் கேஸ் போட்டு அப்படி தான் வரும் போகும்னு சொல்லி பயங்கரமாக அவங்க வந்து பிளான் பண்ணி அந்த தீவிரவாதிங்க சப்போர்ட் பண்ணி தீவிரவாதிகளுக்காக அவ்வளோ அநியாயம் பண்ணிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம இந்தியாவோட நிலைமையே நிலைப்பாடே மாற்றிட்டாங்க. முன்னெல்லாம் வந்துட்டு டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணால் டெரரிஸ்ட் அட்டாக் அதுக்கு பார்த்தாங்க. இப்போல்லாம் வந்து அது மாதிரி வந்தாலே ஒரு போர் மாதிரி முடிவெடுத்துட்டாங்க இந்தியா. முடிவெடுத்து ஃபுல்லாக இறங்கி அடிக்க வேண்டியதான் சொல்லி ஃபுல்லாக அடித்து நம்ம இந்தியானா யாருங்கிறத பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகள் திரும்பி பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டோம். ஏன்னா நம்ம அப்பாவிகள கொன்னதுனால இவங்க இந்தியா வந்து அந்த மக்களுக்காக அந்த 26 பேருக்காக எவ்வளவு டெரரிஸ்ட் மேல போய் அட்டாக் பண்ணி போய் பண்ணுச்சுங்கிறது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவு மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எவ்வளோ சப்போர்ட்டா அதுக்காக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெருமையா, ரொம்ப வியந்து பார்க்குறாங்க உலக நாடுகள் எல்லாமே. ஸோ அந்த அளவு இந்தியாவ பத்தி எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப இந்தியாவுக்கு கூட முதல்ல கூட ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, அது காஷ்மீர் பிரச்சனை அவங்க பார்த்துக்கட்டும். 2 நாடுகள் உள்ள பிரச்சனை, லோக்கல் பிரச்சனை அவங்க தான் பேசி தீர்த்துக்கணும் அப்படிங்கிற மாரி சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, ட்ரம்ப் வந்து சமாதானப்படுத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுல நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து அந்த ஜேடி வான்ஸ் கூட வைஸ் பிரசிடென்ட் வந்து இந்தியாட்ட பேசுறப்ப கூட நம்ம பிரைம் மினிஸ்டர் தெளிவா சொல்லிட்டார். அதாவது காஷ்மீர் பிரச்சனை எங்க பிரச்சனை. அதுல வந்து யாரும் அதுல தலையிட வேணாம். அத நாங்க பார்த்துக்கிறோம். அது என்னென்ன பண்ணணும், ஏது பண்ணணும் நாங்க பார்த்துக்கிறோம். ஏன்னா அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர கொண்டு வர்றது நம்ம கூட சேர்த்துக்கிறது தான் நம்முடைய மெயின் இலக்கு. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் நாங்க பார்த்துக்கிறோம். அத வந்து மத்த யாரும் வந்து அந்த விஷயத்துல, அதாவது அந்த காஷ்மீர் விஷயத்துல யாரும் வந்து தலையிட வேணாம். நாங்க பார்த்துக்கிறோம்னு தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ நம்ம வந்து நம்ம என்னென்ன பண்ணுமோ, நம்முடைய ராணுவ பலம் என்ன, எப்படி நம்ம ஃபோர்ஸ் இருக்கு, எல்லாமே உலக நாடு எல்லாம் பார்த்துட்டு, இப்ப கொஞ்சம் இந்தியானாவே ஒரு ஸ்டெப் பின்னாடி போய் தான் இருப்பாங்க. அந்த அளவு நம்ம வந்து ரொம்ப தெளிவா இருக்கோம். அந்த அளவு நம்ம வந்து நம்ம தேவையில்லாம வம்புக்கு போறதில்ல. ஆனா அனாவசியமா அவங்க வந்தது தான் ரொம்ப அநியாயம். அத விடுறதில்ல. ஸோ நல்ல ஒரு பாடம் புகட்டிட்டோம். இன்னும் போச்சுன்னா இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா, அங்க கஜானா காலின்றாங்க. ஒண்ணுமே இல்லாம அவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த இன்னும் ஒரு லோக்கல் பிரச்சனை வேற. இம்ரான் கான் ஆதரவாளர்கள்லாம் ஒரு பக்கம் போராட்டம். இன்னொரு வந்து பலுசிஸ்தான் சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு ஸ்டேட். அவங்க வந்து தனி நாடு எங்களுக்கு பலுசிஸ்தான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தனியா அந்த நாடு வேணும்னு ரொம்ப நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் கொடியெல்லாம் இறக்கிட்டு அவங்க கொடிய ஏத்திட்டு அந்த விடுதலை இயக்கத்துக்கும், இவங்க ராணுவத்துக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. அவங்க ஒரு பக்கம் பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பெரிய டார்ச்சர். இனிமே வந்து திருந்தி வந்தா தான் உண்டு பாகிஸ்தான். இது மாதிரி இந்த டெரரிஸ்ட்ட வச்சுட்டு வேலை காமிக்கிற வேலை இனிமே ஆகாது. அதனால இந்தியா கிட்டயும் இனிமே வந்து அவங்க வச்சுக்க மாட்டாங்கன்னு நம்புறோம். ஸோ இதனால வந்து நேத்து மட்டும் கொஞ்சம் அதாவது வந்து டக்குன்னு நிறுத்தம்னா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாரி கொஞ்சம் லைட்டா பண்ணாங்க எல்லையில. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி நல்லா அடி குடுத்துட்டோம். அதுல வந்து நல்லா நம்முடைய மிசைல்ஸ்லாம் அவ்ளோ பவர்ஃபுல்லா வச்சு, அந்த S-400 missile, Akash மிசைல்லாம் வச்சு அவ்ளோ பவர்ஃபுல்லா அடிச்சிட்டோம். அது மட்டும் எவ்வளோ பெரிய எக்யூப்மென்ட்டு எப்படிலாம் இருக்குங்கிறது இப்ப தான் நல்லாவே நம்மளுக்கே பார்க்கவே இப்ப தான் நம்மளே தெரிஞ்சுக்கிறோம் அதெல்லாம். ஓ! இப்படிலாம் வச்சு பண்றாங்களா சொல்லிட்டு ஒரு நல்லபடியா ஒரு வழியா முடிவு வந்து நிம்மதியா இருக்கு. எதுக்குன்னா இப்ப நிம்மதியா நம்ம வந்து கரெக்ட்டா எது பண்ணணுமோ அதுதான் பண்றோம். ஆனா பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்பாவி பொதுமக்கள பைத்தியக்காரத்தனமா தேவையில்லாம பொதுமக்களுக்கு சம்மந்தமே இல்லாம அது மாரி பண்றாங்க. நம்ம அதுக்கு தான் கிட்டத்தட்ட உள்ளாரயே போயிட்டோம். நம்ம போயிட்டு அவங்க கேபிட்டல் கிட்டயே போயிட்டு, அவங்க மெயினான ராணுவ தளம்லாம் எங்க இருக்கோ, அங்க போய் நல்லா அடிக்க ஆரம்பிக்கிறப்ப தான் இது மாரி ஸ்டாப் பண்ண சொல்லி வந்தாச்சு. சரி நம்மளும் ஓகே. நமக்கு வந்து அத அழிச்சு நம்ம வந்து பெருசா வரப்போறது கிடையாது. அவங்க புத்தி புகட்டணும் தான் ஒரு கையில எடுத்தோம். கடைசியில இப்ப வந்து போர் ஒப்பந்தம் வந்து வந்தோனே எல்லாரும் நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க பண்ற அநியாயத்துலருந்து தப்பிப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஏர்ஃபோர்ஸ் நம்ம நம்ம மிலிட்ரிலாம் என்ன சொல்றாங்கன்னா, இருந்தாலும் கண்காணிச்சுட்டே இருப்போம். ஏன்னா அவங்களையும் நம்ப முடியாது. நிறுத்தம் சொல்லிட்டு எது வேணா பண்ணுவாங்க. அதனால வந்து நம்மளும் அத கண்காணிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இனிமே ரொம்ப சேஃப்டிலாம் நம்மள செக்யூரிட்டியா டைட் பண்ணி நல்லா பார்த்துட்டே இருப்போம். இது ஒண்ணும் சின்ன ஒரு இது கூட பண்ண முடியாது அவங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் அமைதி வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது வந்து இது ஒரு விஷயங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு பேச்சுவார்த்தை கூட வந்து நடத்துறதுக்கு அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துற மாரி நாடும் கிடையாது. சொல்லிட்டார் நம்ம பிரதமர் என்ன சொல்லிட்டாருன்னா, டெரரிஸ்ட்ட வந்து எங்ககிட்ட ஒப்படைச்சுட்டு வந்தா தான் பேச்சுவார்த்தையே. இல்லன்னா பேச்சுவார்த்தைலாம் கிடையாது அப்படின்னு அது ஒரு ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாரு ஒண்ணு. அதே மாரி மத்தபடி என்னென்ன தடை தடை பண்ணியிருந்தாங்க, சிந்து நதி நீர் திட்டம், அந்த வாகா எல்லையெல்லாம் மூடுனது, அப்புறம் இங்கேருந்து யாரும் இங்கேருந்து வரக்கூடாது பாகிஸ்தானிஸ்லாம் அவங்க விசா கிடையாது. வந்தவங்க போயிடுங்க. அதெல்லாம் அப்படி அப்படியே ஆஸ் it is இருக்குது. அதில எந்த மாற்றமும் இல்லன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து இதோட முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப சந்தோஷம். இது ஒரு விஷயம். அடுத்தது IPL. இப்ப எல்லாருமே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இருந்தாலும் IPL எவ்வளோ நம்ம கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்குலாம் IPL எவ்வளவு ஒரு என்ன சொல்றது? IPL ஒரு ஃபீவர். IPL ஃபீவர்ன்னு சொல்லலாம். IPL திருவிழா சொல்லலாம். ரொம்ப கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப புடிச்சது. அது ஸ்டாப் ஆனது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அன்னைக்கு திடீர்னு வந்து 8ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சாப், டெல்லி மேட்ச் நடந்துட்டு இருக்கிறப்ப சடனா வந்து லைட் இல்லன்னா ஃபர்ஸ்ட்டு ஃப்ளட் லைட் வந்து ரிப்பேர் அப்படிங்கிற மாரி தான் சொன்னாங்க. சரி அப்படிதான் இருக்கும்னு பார்த்தா, ஆக்சுவலா வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணிட்டு ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அந்த ஆடியன்ஸ் எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு ரொம்ப சேஃப்டியா பண்ணியிருக்கிறாங்க. அது அப்புறமா தான் தெரிஞ்சுது. சொல்லிட்டு எல்லாரையும் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து தனி வந்தே பாரத் ஒரு 300 பேர் போயிருக்கிறாங்க. அந்த வந்தே பாரத் ட்ரெயின் ஏற்பாடு பண்ணி அவங்க டெல்லிக்கு சேஃப்டியா கொண்டாந்து விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. சரி எப்போ வருமோன்னு இப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுனால திரும்ப எப்போ ஆரம்பிக்கிறதுன்னு ஓரளவு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஷெட்யூல்லாம் ரெடி பண்ணிட்டு ரீஷெட்யூல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம நம்ம வந்து ஒண்ணும் பிரச்சனை இல்லாம சவுத் சைடு தான் ரொம்ப பிரச்சனை இல்லாம இருக்கு. நம்ம ஹைதராபாடு, சென்னை, பெங்களூர். ஸோ இந்த சைடே நடத்தி ஏன்னா இன்னும் வந்து 12 லீக் மேட்சும் 4 பிளே ஆஃப் தான் இருக்குது. ஸோ கொஞ்சங்கிறனால இதை வந்து இங்கேயே பக்கமே நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு டிக்கெட்ஸு, ரூம்ஸு எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லியிருக்கிறாங்க ஒண்ணு. அந்த நம்ம வந்து எல்லாமே ஷெட்யூல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. என்னென்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி நம்ம பிசிசிஐட்ட வந்து கொடுக்கணும், ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. ஓகே நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பர்மிஷன் தான் பண்ணிடலாம். அடுத்தது பிளேயர்ஸ்லாம் வேற போயிருப்பாங்க ஊருக்கு. போனதுனால அவங்க திரும்பி வர்றதுக்கு எப்படியும் ஒரு 4-5 நாள் ஆகும். அதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா இப்போ ஃபாரின் பிளேயர்ஸ் இல்லாம நடத்தலாம். இருந்தாலும் ஒரு போட்டி விறுவிறுப்போ இதாம இருக்கும். அதுவும் இல்லாம நம்ம உள்நாட்டுல பாதுகாப்புலாம் இல்ல, அதனால தான் பிளேயர்ஸ்லாம் வரலங்கிற ஒரு பேராயிடும். ஸோ அதுக்காகவே கொஞ்சம் பிளேயர்ஸ்லாம் வந்து தான் ஆகணும். ஆனா வந்து இப்போ வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வந்து ஃபைனல்ஸ் நடக்க போகுதுங்க. இது ஜூன் 11. அதுல வந்து ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் தான் ஃபைனல்ஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த பிளேயர்ஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்கு எப்படி வந்து ஒரு 2 வாரமாச்சும் தேவை. நம்மளது வந்து ஃபைனல்ஸ் வந்து மே 25 முடியறதா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிருப்பாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் லேட் ஆகி வரனால எப்படி மே 30ல முடிக்கலான்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டைம் இருக்காதுனால அந்த பிளேயர்ஸ் வந்து ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா வருவாங்களா, அதை டெஸ்ட்ல விளையாடுறவங்க டவுட்டு அப்படிங்கனால ஹேசல்வுட்லாம் போயிட்டாரு. பிரேவிஸ் விளையாடுறான்னு தெரியல, அவரும் போயிட்டாரு. ஆனா அவங்க டெஸ்ட்ல இருக்க மாதிரி இருந்தா அவர் வருவாரான்னு தெரியல. மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து திரும்ப வரத்துக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான்ல அந்த PSL நடக்குது பார்த்தீங்களா? பாகிஸ்தான் சூப்பர் லீக். அங்க போய் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க ஃபாரின் பிளேயர்ஸ்லாம். விளையாண்டுட்டு இருக்க சமயத்துல, அவங்க விளையாண்டு முடிச்சோன தான் இந்த மாரி நம்ம நம்ம இதுலேருந்து போய் அங்கெல்லாம் ஃபுல்லா வந்து மிசைல்லாம் அனுப்பிச்சு எல்லாம் நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா? வெடிகுண்டெல்லாம் அனுப்பிச்சு, மிசைல் அனுப்பிச்சு தாக்குதல் நடத்துனோம் நம்ம. ஸோ அப்போ வந்து PSL நடந்தனால, இதனால டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு உடனே எல்லாம் அலறி அடிச்சுட்டு போனா உயிர் பிழைச்சா போதுங்கிற மாரி கிளம்பிட்டாங்க. அது என்ன பண்ணா ஃப்ளைட் எல்லாம் வேற கேன்சல் பண்ணனால நார்மல் ஃப்ளைட்ல போ முடியாம, இந்த மிலிட்டரி பேஸ்லேருந்து ஃப்ளைட்ல வந்து கிளம்பி போயிருக்கிறாங்க பிளேயர்ஸ்லாம். அவங்க கிளம்பி போறப்ப அவங்க அவங்க கொண்டு வந்த திங்ஸ் கிங்ஸ் எதுவுமே வேணாம். ஐயோ! நம்ம உயிர் பிழைச்சா போதுங்கிற மாரி அடிச்சு புடிச்சு போயிட்டாங்க. அவங்க போய் நேரா துபாய் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் தான் நம்ம அனுப்பிச்ச மிசைல் வந்து அந்த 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 மிலிட்டரி பேஸ்ல போய் விழுந்து பெருசா சேதமாயிருக்குது. அத அங்க போய் கேள்விப்பட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எடுக்காம இருந்திருந்தா, அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தான் போணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லேட்டா போயிருந்தா, நாங்க போய் ஒரு 20 மினிட்ஸ்ல நடந்திருக்குது. அவங்க மேபி வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தான் போணும். லேட்டா கிளம்பியிருந்தா கூட ஏதோ ஆயிருக்கலாம் சொல்லி அவ்வளோ ஷாக் ஆயிருக்கிறாங்க. ஸோ அவங்க உயிர் பிழைச்சா போதுங்கிற மாரி போயிருக்கிறாங்க. இது வந்து பங்களாதேஷ் ஒரு கிரிக்கெட் பிளேயர் வந்து அங்க PSL விளையாடுறவரு அவரே நேர்ல பார்த்து அவரே சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மாரி அவங்க போயிருக்கிறாங்க. அவங்க உயிர் பிழைச்சா போதும். இனிமே வந்து இவர்லாம் டேரில் மிச்செல்லாம் இனிமே நான் பாகிஸ்தான் பக்கமே வரமாட்டேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்ம பிளேயர்ஸ் அப்படி இல்லைங்க. நல்ல ஒரு நிதானமா, ரொம்ப மரியாதையோட, பதட்டம் இல்லாம, அழகா வந்து அவங்கள ஊருக்கு அனுப்பி வச்சுக்கிறோம். ஒரு பிரச்சனை இல்லாம நல்லா சேஃப்டியா, நிதானமா போயிருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் திரும்பி வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா இந்தியாவை பத்தி தெரியும். அவங்க இந்தியா எப்படிப்பட்ட கண்ட்ரி, எவ்வளோ அங்க சேஃப்டிலாம் எப்படி இருக்குன்னு எல்லாமே புரியும். அதனால அவங்க வர ஆர்வமா இருக்கிறாங்க. ஆனா இந்த டெஸ்ட் சீரிஸ்ல மட்டும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் விளையாடுறாங்களா, அவங்க மட்டும் வருவாங்களான்னு சொல்லி ஒரு டவுட்டு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு இந்த மேட்ச் முடிச்சுட்டு பஞ்சாப்ல வந்து கோச்சா வந்து ரிக்கி பாண்டிங் இருக்காரு. அவங்க வந்து யான்சன் மட்டும் போயிட்டாரு. துபாயில போய் இருக்கிறாரு. மத்தவங்கலாம் ஸ்டாயினிஸ் அவங்கலாம் கிளம்பலான்னு இருக்கிறப்ப, இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, "வேணாம் இங்கேயே இருங்க. எல்லாம் சரியாயிடும். நானும் இங்கேயே இருக்கிறேன். நம்ம எல்லாம் இங்கேயே இருப்போம்." எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ள சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ள திரும்பி ஆரம்பிச்சிரும். போயிட்டு வர்றது கஷ்டமா இருக்கும். எல்லாரையும் சொல்லி சமாதானப்படுத்தி, அவரும் இங்கேயே தங்கியிருக்கிறாரு. அவங்க பிளேயர்ஸையும் இங்கேயே தங்க வச்சுக்கிறாரு. ஸோ அந்த அளவு நம்ம வந்து ரிக்கி பாண்டிங் ஆஸ்திரேலியால இருக்கப்ப நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் எரிச்சலா இருக்கும். அவர் பண்றது எல்லாமே இருக்கும். ஆனா இப்போ வந்து கோச்சா வந்தப்ப இந்தியா மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சு எல்லாரையும் தங்க வச்சுட்டு, அவரு எல்லாரையும் சமாதானப்படி இருக்க வச்சு எல்லாம் நம்பிக்கையோட தங்கியிருக்கிறாங்கன்னா, ஸோ இந்தியா மேல அவங்க வச்ச நம்பிக்கைய பார்த்து நம்மளுக்கே ரொம்ப பெருமையா இருக்குங்க. அந்த அளவு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வர வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எப்போ வந்து ஷெட்யூல் ஆக்சுவலா என்ன சொல்றாங்க, ஒரு 16th போல ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. 16ஆம் தேதி போல ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாரி ஒரு உத்தேசமா சொல்லியிருக்கிறாங்க. அது வந்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 2 மேட்ச் கூட வைக்கலாம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. வச்சு எப்படியும் 30ஆம் தேதி ஃபைனல்ஸ் வைக்கிற மாரி முடிவு பண்ணதா தகவல் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கோ, நாளைக்கோ வந்து உங்களுக்கு கிளியரா உங்களுக்கு வந்துரும். ஷெட்யூல் என்னன்னு சொல்லி வந்துரும். ஸோ இதுதாங்க IPLோட அப்டேட் இது.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம இது ரிட்டயர்மென்ட் ரோஹித் சர்மா. அவர் வந்து எப்படின்னா, ரிட்டயர்மென்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு அவரு. டெஸ்ட்லேருந்து நான் ரிட்டயர் ஆயிடுறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அவரு வந்து ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல தோத்துட்டோம். ஒண்ணு நியூசிலாந்து கிட்ட சீரிஸ் தோத்துட்டோம். ஸோ அதனால கொஞ்சம் இதாகி இப்பயே வந்து அனௌன்ஸ். ஏன்னா இப்போ நம்ம நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம இங்கிலாந்துக்கு போறோம், டூர் போறோம். 5 டெஸ்ட் விளையாடுறோம். ஸோ அதனால வந்து இப்பயே ஒரு ரிட்டயர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஓகே. KOHLI என்ன பண்ணிட்டாரு, நானும் ரிட்டையர் ஆக விருப்பம்னு சொல்லி பிசிசிஐட்ட சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்து கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இன்னும் முடிவு சொல்லலை. அப்படி பண்ணா கூட இந்த இங்கிலாந்து சீரீஸை மட்டும் விளையாண்டுட்டு அவர் அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிடுவார்னு நினைக்கிறோம். ஸோ டக்குன்னு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா 2 பேர் ரிட்டையர் ஆனால் யார் அப்புறம் மெயின் பிளேயர் இருக்காங்க? அதுவும் 3 ஃபார்மெட்லேயும் விளையாடுற மாதிரி யாரும் இல்லை. நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு ஐபிஎல் மாதிரி ஐபிஎல்லேருந்து பிளேயர்ஸ்லாம் எடுத்து T20 விளையாடுறதுக்கு நிறைய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ரஞ்சி டிராஃபிலாம் நம்ம இது டெஸ்ட் மாதிரி தான் இங்கே லோக்கல் அதை டெஸ்ட் மாதிரி விளையாடுறாங்க ரஞ்சி டிராஃபி. அதுலேருந்து பிளேயர்ஸில் எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம டெஸ்ட் விளையாடுறதுக்குள்ள ஆளுங்கள்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கணும். ஆனால் அது ரெடி பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம 25, 27ல் வந்து நம்ம டெஸ்ட்டு சீரீஸ் விளையாடுறோம், டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சீரீஸும் கலந்துக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து பிளேயர்ஸ்லாம் செலக்ட் பண்ணி ஆகணும். அது ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்தது கேப்டன். இப்போ வந்து ரோஹித் சர்மா போனாலும் கேப்டன் யார், வைஸ் கேப்டன் யாரும் ஒரு இது இருக்குது. கேப்டனாக வந்து பூம்ராவை போடலாம். ஏன்னா ரோஹித் சர்மா இல்லாதப்ப பூம்ரா தான் கேப்டனாக இருந்தார். ஆனால் பூம்ரா வந்து அடிக்கடி அவருக்கு ஃபாஸ்ட் பவுலருங்கனால அடிக்கடி அடிப்படுது, காயம் வருது. அதெல்லாம் ஃபாஸ்ட் பவுலருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் அவரையும் போட முடியாதுன்னு சொல்லிட்டு கில்லை தான் வந்து கேப்டனாக போடலான்ட்டு இருக்கிறாங்க. வைஸ் கேப்டனாக ரிஷப் பண்ட், அவங்க ஆல்ரெடி வந்து ஐபிஎல்ல கேப்டனாக இருந்திருக்கனால ரிஷப் பண்ட் வந்து வைஸ் கேப்டனாக போடலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. பிளேயர்ஸாக இப்போ செலக்ட் பண்ணி ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து மெயினாக வந்து யாரை சொல்லியிருக்கிறாங்க, ரோஹித் சர்மா இல்லாதப்ப இவர் ஜெய்ஸ்வால் இருப்பார் ஓப்பனிங்கு. இன்னொரு ஓப்பனிங் இல்லைங்கிறப்ப அவர் வந்து இவங்களை சாய் சுதர்சன் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அருமையான பிளேயர் அவர். ஐபிஎல்லே பார்த்தோம், அவர் கண்ணாபண்ணா அடிக்கிற பிளேயர், பார்த்து நல்லா விளையாடுறவர். ஆல்ரெடி விளையாந்தும் இருக்கார் டீம்ல நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் கவுண்டி கிரிக்கெட்டில் இங்கிலாந்துலேயே விளையாண்டுருக்க அனுபவம் இருக்குது. ஸோ அதனால் வந்து சாய் சுதர்சன் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து டெஸ்ட்டில் வந்து அவர் இடம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். அவர் இருந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து 3 ஃபார்மெட்லேயும் விளையாடுற மாதிரியும் பார்த்து சேர்ப்பாங்க. ஏன்னா ஒரு ஒருக்கும் ஒவ்வொரு மாதிரி வைக்காம ஒரே முன்னெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. டெஸ்ட் விளையாடுறவங்க ஓடிஐ விளையாடுவாங்க, T20 விளையாடுவாங்க. இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்குது. ஸோ 3 இதுவும் விளையாடுற மாதிரி பிளேயர்ஸை ரஞ்சி டிராஃபியில் விளையாண்டவங்களேருந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி இப்போயே நம்ம வந்து ஒவ்வொரு மேட்சாக விளையாண்டா தான் பிற்காலத்தில் வந்து, ஏன்னா அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய பிளேயர்ஸ் அப்படி இருந்தாங்க. புஜாரா இருந்தார், லக்ஷ்மண் இருந்தார், சச்சின் இருந்தார், இது மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக வர மாதிரி நல்ல பெரிய பிளேயர்ஸ் இனிமேல் தான் நம்ம வடிவமைக்கணும். அப்புறம் யுவராஜ் சிங், தோனி எல்லாமே இருந்தாங்க. ஸோ அது மாதிரி பிளேயர்ஸை இப்பயே நம்ம கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் வந்து எதிர்காலத்தை வந்து நம்ம டெஸ்ட் டீம் எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கு வந்து இப்போ ஏன்னா அடுத்தாப்புல இந்த ஓடிஐ முடிஞ்சோன்னா அப்பயே ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா ஓடிஐக்கும் தேவைப்படும். ஸோ இப்போலேருந்து நம்ம அதெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். இதுதாங்க இப்போ நியூஸு. ஸோ அந்த டெஸ்ட்டில் இது ஒன்று, இந்த ஐபிஎல் இப்போ ஆரம்பிக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இது 3 விஷயம் தான் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோம். இதுதான் உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.